அனைவருக்கும் வணக்கம். 2 ஆண்டுகள் ஒட்டுமொத்தமான மனித சமூகத்தையும் ஆட்டி படைத்த கொரோனாவின் தாக்கத்திலிருந்து விடுபட்டு பெருமூச்சு விடுவதற்குள் கொரோனாவுக்கு ஒரே தீர்வு என்று சொல்லப்பட்ட வேக்சின் கோவிஷீல்டு பயன்படுத்தியவர்களுக்கு இரத்தம் உறைதல் மற்றும் இரத்த திட்டுக்கள் குறைபாடு வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அந்த கோவிஷீல்டு என்கிற வேக்சினை கண்டுபிடித்த தயாரித்த அஸ்ட்ராசெனிகா என்கிற நிறுவனம் சொல்லியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக உலகம் முழுமைக்கும் பேரதிர்ச்சியை உருவாக்கியிருக்கிறது. கோவிஷீல்டை பயன்படுத்தினவங்களுக்கு அட்டாக் வரலாம், உயிரிழப்பு ஏற்படலாம், அவங்களுக்கு எப்போ வேணாலும் எந்த நோய் வேணாலும் வரலாம், திடீர்னு ரத்தம் உறைஞ்சு போயிடும் அப்படின்னு பல்வேறு சர்ச்சைகள் எழுந்திருக்கிறது. உண்மையிலேயே அஸ்ட்ராசெனிகா என்ன சொன்னது, எதற்காக இந்த சர்ச்சை எழுந்தது, கோவிஷீல்டுக்கு மட்டும்தான் இப்படியா இல்லை கோவேக்சினுக்கும் இது மாதிரியான விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா என்பதுதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
இந்தியாவில் நேரடியாக 51 லட்சம் பேர் இந்த கொரோனாவில் பலியானதாக BBC ஒரு ஆவணம் சொன்னது. உலகம் முழுமைக்கும் 68 கோடி பேர் இந்த கொரோனாவுக்கு பாதிக்கப்பட்டாங்க. இத்தாலி உள்ளிட்ட பல நாடுகளில் கடுமையான மரணங்கள் நிகழ்ந்தது. இந்தியாவிலையும் கடுமையான பாதிப்பு, தமிழ்நாட்டிலையும் கடுமையான பாதிப்பு. இன்றைக்கு வரைக்கும் அந்த கொரோனாவுடைய அறிகுறிகளும் பாதிப்புகளும் இருந்து கொண்டே இருக்கிறது. கொரோனா வந்த காலகட்டத்தில் ஒருத்தர் இன்னொருத்தரோட தொடர்பு கொள்ள முடியாது, வெளியே போக முடியாது, கடைக்கு போக முடியாது, எல்லா தொழில்களும் முடங்கி போனது. இந்த சூழ்நிலையில மருத்துவமனைக்கு போனா இருக்கைகள் இல்லை, மருத்துவமனையில் தனி அறைகள் இல்லை, வெண்டிலேட்டர் இல்லை, ஆக்சிஜன் இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ தீர்வாக பேரஸ்டமாலை போடுங்க, அஸ்ட்ரோமைசினை போடுங்க, ஆன்டிபயோட்டிக்கை போடுங்கன்னு சொன்னாங்க. எந்த ஆன்டிபயோட்டிக்கும் எடுபடலை, பேரஸ்டமாலுக்கு கட்டுப்படலை, அஸ்ட்ரோமைசினுக்கு கட்டுப்படலை. இது த்ரோட் இன்ஃபெக்ஷனா இல்லை வந்து ஒட்டுமொத்தமான உடம்புக்கு வருதா, எப்படி இறக்குறாங்க, மூச்சு திணறி இறக்குறாங்களா, இன்னும் பல கேள்விகள் எழுந்தது. யாருக்கு வருது அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருந்து கொண்டிருந்த சூழ்நிலையில வேக்சின் கண்டுபிடிக்கப்பட்டது. அஸ்ட்ராசெனிகா என்கிற நிறுவனம் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியோடு இணைந்து கோவிஷீல்டு அப்படிங்கிற ஒரு வேக்சினை கண்டுபிடிச்சாங்க. உலகம் கொஞ்சம் நிம்மதி அடைந்தது. அந்த கோவிஷீல்டை இந்தியாவை சார்ந்த சீரம் இன்ஸ்டிடியூட் என்கிற நிறுவனம் வந்து அந்த அஸ்ட்ராசெனிகா நிறுவனத்தோட MNC கம்பெனியோடு, கார்பரேட் கம்பெனியோடு டையை போட்டு அவங்க இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னு இந்தியாவுக்குள்ள கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு வந்தது. அதே போல பாரத் பயோடெக் என்கிற நிறுவனம் நம்ம ICMR இந்தியாவை சார்ந்த மத்திய அரசுடைய நிறுவனத்தோடு இணைந்து அவங்க கோவேக்சினை கண்டுபிடிச்சாங்க. கோவேக்சின் இந்தியாவோட ப்ராடக்ட் என்று கொண்டாடப்பட்டது. கோவிஷீல்டு முதல்ல வந்துடுது, அப்புறம் கோவேக்சின். இந்த இரண்டும் வந்த பிறகு ஓரளவுக்கு கொரோனா கட்டுப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஒருத்தர் 2 டோஸ் போட்டுக்கணும், கோவிஷீல்டு போட்டவர் கோவிஷீல்டு தான் போடணும், கோவேக்சின் போட்டவர் கோவேக்சின் தான் போடணும் என்று இதுவரைக்கும் இந்தியா முழுமைக்கும் மத்திய அரசு சொன்ன தகவலின் அடிப்படையில் 210 கோடி முறை இந்த கோவேக்சின், கோவிஷீல்டு உள்ளிட்ட மற்ற 2-3 வேக்சின்ஸ் இருக்கு, எல்லாம் சேர்த்து அதிகமாக இருந்து கோவேக்சினும் கோவிஷீல்டும் போடப்பட்டிருக்கிறது. இதுல அதிகமாக போடப்பட்டது கோவேக்சின், இந்தியாவில் அதுக்கு அடுத்தபடியாக கோவிஷீல்டு. இப்போ இந்த கோவிஷீல்டு பயன்படுத்தியதால் 51 பேருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டதாக சொல்லி எங்க லண்டன்ல இருக்கக்கூடிய பிரிட்டன் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. மான நஷ்ட வழக்கு தொடருவாங்க இல்லையா, அது மாதிரி நாங்கள் இந்த கோவிஷீல்டை பயன்படுத்தியதால் நோய்வாய்ப்பட்டிருக்கிறோம். அதே போல ஒரு பொண்ணு இறந்து போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி உலகம் முழுமைக்கும் பல்வேறு நாடுகளில் கோவிஷீல்டு பயன்படுத்தி பாதிப்புகள் வந்ததாக சொல்றாங்க. இந்த 51 பேர் வழக்கு தொடுக்காங்க. அஸ்ட்ராசெனிகா தரப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரிதினும் அரிதாக, அதாவது கோவிஷீல்டை பயன்படுத்திய நோயாளிகளுக்கு, கொரோனா நோய் தொற்று வந்தவர்களுக்கு அரிதினும் அரிதான சிலருக்கு ரேர் கேஸா த்ரோம்போசிஸ் வித் த்ரோம்போசைட்டோபீனியா சிண்ட்ரம் என்கிற டிடிஎஸ் என்று அழைக்கப்படுகிற அந்த சிம்டம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல பிளேட்லெட்ஸ் கவுண்ட், இரத்த திட்டுக்கள் குறைபாடு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப ரேர் கேஸா. ஆனா இது கோவிஷீல்டா தான் வருதுன்னு கூட உறுதிப்படுத்த முடியாது, சில பேருக்கு அப்படி வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை போட்டிருக்காங்க. இப்போ இந்த ஒரு வார்த்தையை வைத்து அந்த 51 பேர் என்ன சொல்றாங்கன்னா, அப்போ அவங்களே சொல்றாங்க, அப்போ எங்களுக்கு அவங்க மான நஷ்ட ஈடு கொடுத்தாங்கன்னு சொல்லி 100 மில்லியன் பவுண்ட்ஸ், கிட்டத்தட்ட நம்ம மதிப்புக்கு 1000 கோடி ரூபாய் மதிப்பிலான நஷ்ட ஈடை அந்த 51 பேரும் கேட்டிருக்காங்க. இப்பொழுது அஸ்ட்ராசெனிகா அந்த நஷ்ட ஈடை கொடுக்க போதா இல்லை அவங்க ஆய்வுபூர்வமாக இதனால எந்த பாதிப்புல நிறுவ போறாங்களா அப்படிங்கிறது அடுத்த கட்டம். ஆனா அந்த சொன்ன ஒரு வார்த்தை இந்த உலகம் முழுமைக்கும் சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. அப்போ கோவிஷீல்டை பயன்படுத்தினா அட்டாக் வரும், நோய் வரும், ரத்த குறைபாடு வரும், ரத்தம் உறையும், ரத்த திட்டுக்கல்ல குறைபாடு வரும், பிளேட்லெட்ஸ் கவுண்ட் குறையும், நீ செத்து போயிருவ அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக பரப்பி கொண்டிருக்காங்க. எப்படி இந்த சர்ச்சை எழும்புது அப்படின்னா, இந்த கோவிஷீல்டு வந்த சமயத்துல பொதுவாக ஒரு மருந்து கண்டுபிடிக்கும் பொழுது, ஒரு வேக்சின் கண்டுபிடிக்கப்படும் போது புதிதாக எது கண்டுபிடிக்கப்பட்டாலும் ஒரு ட்ரையல் நடத்தணும். 2-3 ட்ரையல் நடத்துவாங்க. அந்த ட்ரையல் சக்சஸ் ஆன பிறகு, ட்ரையல் ரிப்போர்ட் வந்த பிறகு அதுக்கு மார்க்கெட்டுக்கு வரும். ஆனால் அந்த காலகட்டத்தில் ட்ரையல் நடத்துவதற்கோ, எத்தனை பேருக்கு ட்ரையல் நடத்துனாங்க, என்னென்ன ட்ரையல் சக்சஸ் ஆச்சு அப்படின்னு எதுவுமே தெரியலை. அதை வெளிப்படுத்தணும் சொல்லலை. ஏன்னா அதுக்கான சூழல் அமையலை. உடனடியாக இந்த கொரோனாவை கட்டுப்படுத்துங்கிற நோக்கத்தில் இந்த வேக்சின் நேரடியாக மனிதர்களுக்கு போடப்பட்டதாக சொல்லப்பட்டது. நேரடியாக மனிதர்களை வச்சே டெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதனால இது பின்விளைவுகளை உருவாக்கிறது என்று சொன்னாங்க. நிறைய பேர் இந்த வேக்சின் எதிர்ப்பாளர்கள் சொல்வது, வேக்சின் என்பதே ஆபத்து தான், வேக்சின் நோயை பரப்புது, வேக்சின் போடுவது நோயை உடம்புக்குள்ள உருவாக்குறதுக்கும் இன்னொரு நோயை உருவாக்கி அதுக்கான மருந்தை கண்டுபிடிச்சு மருந்து கம்பெனிகள் லாபம் அடைவதற்காக தான் வேக்சின் போடப்படுவதாக சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லி வேக்சின் எதிர்ப்பு கூட்டம் உலகம் முழுமைக்கு இருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் வேக்சின் போட்ட எல்லாரும் இறந்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. இந்தியாவில் 200 டோஸ் வேக்சின் போடப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவே இல்லாமல் போயிருக்கணும். உலகம் முழுமைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 45-50 விழுக்காட்டுக்கு மேலே இந்த கோவிஷீல்டு அப்புறம் அங்குள்ள பல்வேறு வேக்சின்ஸில் போட்டாங்க. யாரும் அப்படி இறப்போடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான்.
நடிகர் விவேக் இறந்து போனது காரணமே இப்போ தெரியுதா? கோவிஷீல்டால அவர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. கோவிஷீல்டே ஒத்துக்குச்சு, அஸ்ட்ராசெனிக்கா ஒத்துக்குச்சு, அப்போ விவேக் இறந்தது அதனால தான் அப்படின்றாங்க. விவேக் போட்டது கோவிஷீல்டு இல்லை, கோவேக்சின். லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு 51 பேர் கோவிஷீல்டு மேலே வழக்கு போட்டதுனால அதில் இரத்த திட்டுக்கள் குறைபாடு, ரத்தம் உறைதல் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி அஸ்ட்ராஜெனிக்கா ஒத்துக்கொண்டதுனால இப்போ நமக்கு தெரிய வந்துக்கிறது. இப்போ இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட கோவேக்சினில் எதுவுமே இருக்காது. கோவிஷீல்டு போட்டவங்க மட்டும்தான் அவங்களுக்கு நோய் வரும், கோவேக்சினுக்கு போட்டவங்க வராதுன்னு சொல்லி இப்போ எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை கோவேக்சினுக்கு வழக்கு போட்டால் தான் தெரியும் கோவேக்சினால என்னென்ன நடந்திருக்குன்னு. அது லண்டன் அப்படிங்கிறதுனால அங்கே வழக்கு போடுறதுக்கான உரிமை இருந்ததுனால அங்கே வழக்கு போட்டாங்க. இங்கே வேக்சின் போடுறதும் போடாததும் ஒவ்வொரு தனி மனித விருப்பம். ஆனால் வேக்சின் போடலை அப்படிங்கிறனாலே நீ உனக்கு தேசப்பட்டிருக்கா, நீ உண்மையிலே இந்தியன் தானா, வேக்சினை போய் தப்பாக பேசுகிற, நீ உண்மையிலே பாரத நிலத்தில் தான் பிறந்தியா, உனக்கு கொஞ்சமாவது இந்தியா மேலே அன்பு இருக்கிறதா, சிராஜியின் பணி உச்சியில் நம்ம ராணுவ வீரர்கள் எப்படிலாம் கஷ்டப்பட்டு இருக்காங்க அது கூட தெரியாமல் நீ கோவேக்சின் போடாமல் இருக்கிறிய அப்படின்னு கேட்ட கும்பல் கோவேக்சின் எடுத்து வழக்கப்பட முடியுமா? அங்கே 51 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத உலகத்துக்கு சொல்லிட்டான். இங்கே எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியல. ஒரு மருத்துவ பிரதிநிதியாக எனக்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, பல்வேறு சந்தேகங்களும் இருக்கிறது. என்னன்னா, எந்த மருத்துவம் வந்தாலும் அந்த மருத்துவத்தை முழுமையாக புறக்கணிக்க முடியாது, முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லா மாத்திரையிலுமே சைடு எஃபெக்ட் இருக்கு. வேக்சின் மட்டும் இல்லை, பேராசிட்டமால சைடு எஃபெக்ட் இல்லையா, அசித்ரோமைசினில் சைடு எஃபெக்ட் இல்லையா, ஆன்டிபயோட்டிக்ல சைடு எஃபெக்ட் இல்லையா, காப் சிரப்பில் சைடு எஃபெக்ட் இல்லையா? ஒரு காப் சிரப் இருக்குது, பிரிட்டான் சிஎஸ், குடித்தோம்னா ட்ரௌசியாக தான் இருக்கும். முழுசாக குடித்தோம்னா அப்படியே கிருகிருன்னு இருக்கும். ஒரு மடங்கு குடித்தா கூட பகல் முழுக்க இது வரும். சிட்டிசின் இருக்குது, டஸ்ட் அலர்ஜிக்கு, சைனஸ் ப்ராப்ளத்துக்கு நம்ம சிட்டிசின் மேலே மாண்டாக் எல்சி, மாண்டலுக்காது ஊற்றி லிவர் சிட்டிசின் போடுறோம். போட்டால் ட்ரௌசியாக தான் இருக்கும், மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும், அப்படியே தூக்கமாகவே இருக்கும். அது அதோடைய சைடு எஃபெக்ட். ஆனால் அது அந்த நோயை பயன்படுத்துது. அப்படி ஒவ்வொரு பேராசிட்டமால் தொடங்கி எல்லா ஆன்டிபயோட்டிக்ஸுக்கும் எல்லா மாத்திரைகளுக்கும் சைடு எஃபெக்ட் இருக்குது. இப்படிங்க ஒரு ஹார்ட்டில் ப்ராப்ளம் சர்ஜரி பண்ணி போகிறாரு, ரேர் கேஸாக ஒருத்தர் இறந்து போவார். அப்போ ஹார்ட் சர்ஜரி பண்ணாலே இறந்து போயிடுவார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஹார்ட் சர்ஜரி பண்ணி 10 வருஷம் 15 வருஷம் நல்லா இருக்காங்க, பைபாஸ் பண்ணி 3 மாதத்துல திருப்பி இறந்து போனவங்க இருக்காங்க, 10 வருஷத்துக்குள்ளே 3 முறை சர்ஜரி பண்ணவங்களும் இருக்காங்க. அப்போ அது ஒவ்வொரு தனி மனிதனுடைய உணவு பழக்க வழக்கம், அவனுடைய உடல்நிலை, அவன் இருக்கக்கூடிய தட்பவெப்பநிலை, அவனுடைய சூழல், அவன் வாழ்க்கை முறை எல்லாவற்றையும் பொறுத்தது தான். இந்த வேக்சினில் கூட வேக்சின் டபுள் டோஸ் போட்டு இறந்து போனவனும் இருக்கான், வேக்சினே போடாம நல்லா இருக்கணும் இருக்கான், கொரோனா வந்துட்டு ஆரோக்கியமா இருக்கணும் இருக்கான், கொரோனா வராமலே செத்து போனவன் இருக்கான், ஒரு நாள் கொரோனா வந்து கண்டுபிடிக்கப்பட்டு உடனடியாக செத்து போனவன் இருக்கான், கொரோனா தொற்று 10 நாளாக இருந்து கொரோனா இருக்கு அப்படின்னு டெஸ்ட் பண்ணி கூட எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் கட்டைப்பிடி இழுத்துட்டு இருக்கணும் இருக்கான். சிகரெட்டு பிடிக்கிறவங்களுக்கு, சரக்கு அடிக்கிறவங்களுக்கு தான் உடனே கொரோனா வரும்னாங்க. எங்க ஊர்ல 86 வயசுல இத்தனை சுருட்டு, 10 சுருட்டு ஒருத்தர் இருக்காரு, எந்த நோயும் வரல. ஆனா ஒருத்தர் வீக்லி ஒன்ஸு மந்த்லி ஒன்ஸாக ஸ்மோக் பண்ணார். இந்த கொரோனாவில் போயிடுச்சு, அதெல்லாம் டாட்டா பாய் பாய் அப்படின்ட்டு போயிடுச்சு. அப்போ இது யாருக்கு வரும், எப்படி வரும், வேக்சின் போட்டால் தாங்குமா தாங்காதான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒவ்வொரு மனிதனுடைய உடலும் படைக்கப்பட்டிருக்கிறது. அவனுடைய உடல் பழக்க வழக்கம், அவன் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், இது எல்லாம் தான் அவனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. லண்டன்ல 51 பேர் வழக்கு போட்டு அந்த வழக்கில் அஸ்ட்ராஜெனிகா சொன்னதுனாலேயே கோவிஷீல்டு போட்டிருக்கிற எல்லாரும் செத்து போயிடுவாங்க, எல்லாருக்கும் பாதிப்பு வரும், ரத்தம் உறைஞ்சிரும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. அங்கே பல லட்சக்கணக்கான பேர் கோவிஷீல்டை பயன்படுத்தியிருக்காங்க. அதில் ஒரு 51 பேருக்கு பாதிப்பு இருந்ததாக சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கில் ஒரு வார்த்தை ரேர், அரிதிலும் அரிதாக அப்படி நடக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனாலேயே நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாரும் பயந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அரசு இது போன்றதுக்கு சரியான விளக்கங்களை கொடுக்கணும். அரசு வந்து ஒரு மருந்து வருது அப்படின்னா அது முழுமையாக ஆய்வுபடுத்தப்பட்டிருக்கிறதா, அது பரிசோதனை பண்ணப்பட்டிருக்கிறதா, அது யார் யாருக்கு கொடுக்கணும், யார் யாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. சந்தேகப்படாமலும் இருக்க முடியவில்லை, முழுமையாக சந்தேகப்படவும் கூடாது. வேக்சின் போட்டாலே அட்டாக் வரும், வேக்சின் போட்டாலே சாவு வரும்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்க, போடுறதும் போடாதும் உன் விருப்பம், எனக்கு கேள்விகள் இருக்கு, நான் போடலைன்னார். அவர் நான் போடலை, எங்களுக்கு ஒரு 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 அது மாதிரி பயம் இருக்கிறது, ஒரு அச்சம் இருக்குன்னாரு. ஆனால் நான் போட்டேன். நான் வந்து கோவிஷீல்டு பயன்படுத்தினேன், 2 டோஸ் போட்டேன், எனக்கு அது ஆகலை. ஆனால் என் நண்பன் ஒருத்தன் கோவிஷீல்டு போடவே இல்லை, அவனும் நல்லா தான் இருக்கிறான். இன்னொன்று சொல்ல போனால், நாங்கள் திமுக அரசாங்கம் கைது பண்ணி முசிறி ஜெயிலில் வச்சுருந்தாங்க. கொரோனா பேஷண்ட்டுக்கு பக்கத்தில் இருந்தாலே நோய் பரவிடும்னு சொல்லி அது சொல்லப்பட்ட காலகட்டம். ஒரு தும்மல் போட்டாலே வந்து நோய் பரவிடும், அவங்களுடைய சளியை மீச்சா நோய் பரவிடும், அவங்க பாத்ரூம் போகிற இடத்துல நம்ம பாத்ரூம் போனால் நோய் பரவிடும், அவங்களுடைய மூச்சு காற்று நம்ம மேலே போட்டால் நோய் பரவிடும், ஃபுல்லாக மாஸ்க் போட்டுக்கணும், சானிடைஸ் போட்டுக்கணும், வெட் டிஷ்யூ பயன்படுத்தணும், அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் கொரோனா கடுமையான பீக்கில் இருந்த காலகட்டத்தில் நாங்கள் கைது செய்யப்பட்டோம். கைது செய்யப்பட்டு முசிறி ஜெயிலில் இருக்கிறோம். நாங்கள் 2 நாள், அதாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் கழிஞ்சிச்சு. ஒரு சும்மா ஒரு 10க்கு 10 ரூம் தான், அதுக்குள்ளே ஒரு 6 பேர், 4 5 பேர் படுத்திருக்கோம், 5 பேர் இருக்கிறோம். முழுக்கவே பகல் இரவு எல்லாம் எப்பவுமே லாக்அப் தான், சாப்பிட மட்டும் தான் வெளியே வர முடியும். திங்கக்கிழமை காலையில் ஒருத்தருக்கு திடீர்னு ஆம்புலன்ஸ் வந்து கூட்டு போகுது எங்கள் ரூமில், நாங்கள் இருந்த அந்த செல்ல இருந்து. என்னன்னு கேட்டால் அவருக்கு கொரோனான்றாங்க. ஆடா பாவி, சனிக்கிழமை இரவு முழுக்க, அப்புறம் திரும்பி ஞாயிற்றுக்கிழமை பகல் முழுக்க, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இரவு முழுக்க 2 நாள் கூட இருந்துக்கிறோம். அப்போ எங்கள் 4 பேருக்கும் பயம் வருது, இன்னும் நமக்கும் வந்திருக்குமான்னு. ஆனால் 4 பேருக்குமே வரல கொரோனா நோயாளி. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவர் கொரோனாவில் வெளியே வந்து அவர் இறந்து கூட போயிட்டாராம், அந்த ஜெயிலிருந்து போனவர். ஆனால் எங்களுக்கு யாருக்குமே வரல. அந்த கிட்டத்தட்ட 28 கைதிகள் அந்த சப் ஜெயிலில் மட்டும், முஸ்லீமில், அங்கே யாருக்குமே கொரோனா வரல. அப்போ கொரோனா நோயாளியோட இருந்து கூட கொரோனா வரல. ஆனால் சில பேருக்கு ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தன் பஸ்ஸில் தும்மல் போட்டதுக்கெல்லாம் கொரோனா வந்திருக்கு. அப்போ ஒவ்வொருத்தருக்குமான இண்டிவிஜுவல்ஸ் இருக்கு, ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அந்த பாடியோடைய தன்மை தாங்க தீர்மானிக்கிறத ஒழிய, இங்கே இந்த 51 பேருக்கு பாதிப்பு வந்ததுனாலேயே நம்ம எல்லாருக்கும் பாதிப்பு வரும்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. முற்று முழுவதுமாக எது ஒன்றையுமே நம்ம புறக்கணித்து விட முடியாது. நவீன மருத்துவம் தேவை, சித்த மருத்துவமும் தேவை, ஆயுர்வேத மருத்துவமும் தேவை, வீட்டு பாட்டி வைத்தியமும் தேவை. எதற்கு எதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த விகிதாச்சார அடிப்படையில், விழுக்காட்டின் அடிப்படையில் பயன்படுத்திக்கலாம். இப்போ நமக்கு தலைவலி, காய்ச்சல், சின்ன சின்ன நோய்கள், அப்போ பாட்டி வைத்தியம் போதும். அதுக்கு அடுத்த கட்டமாக போதா சித்த வைத்தியத்தை பயன்படுத்தலாம். திடீர்னு கால் உடஞ்சிருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு கம்பி கிழிச்சிருச்சு, நம்ம போயிட்டு வந்து மஞ்சளையும் வெங்காயத்தையும் அரைச்சி போட்டுருக்க முடியாது, கடுகு அரைச்சி போட்டுட்டு இருக்க முடியாது. அப்போ நமக்கு வந்து உடனடியாக ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது. அங்கே மருத்துவமனைக்கு தான் போகணும், நவீன சிகிச்சைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். திடீர்னு ஒருத்தருக்கு அட்டாக் வந்துருச்சு, அவரை போயிட்டு நம்ம சித்த மருத்துவத்துக்கு கொண்டு போயிட்டோ இல்லை வந்து பாட்டி வைத்தியத்தவோ அது செய்ய முடியாது. அப்போ அவருக்கு வந்து உடனே மருத்துவமனை கொண்டு போய் அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும். அப்போ எல்லா மருத்துவத்தையும் பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. எது ஒன்றையும் இந்த காலகட்டத்தில், ஏன்னா உணவு பழக்க வழக்கம் மாறிடுச்சு, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு, முழுக்க முழுக்க பூமி வெப்பமயமாயிருச்சு. இதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த நாடே மொத்தமாக பிளாஸ்டிக்கு, இந்த கழிவுகள், பூச்சிக்கொல்லி மருந்துகளை போட்டு ஒட்டு மொத்தமாக நாசமாக போச்சு. இப்போ நான் உட்காந்துக்கிட்டு நான் இஞ்சி இடித்து குடிப்பேன், பூண்டை கசக்கி குடிப்பேன், எல்லா நோய்க்கும் இல்லை, பூண்டும் இஞ்சியும் தீர்வு இருக்கிறது. ஆனால் அது எல்லாத்துக்கும் தீர்வு இல்லை. அப்படித்தான் இந்த வேக்சினும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.